இது போன்ற ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாத எச் ராஜா இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்த முடிய நடத்த நடத்துவதற்கு தெம்பும் திராணியும் இல்லாத எச் ராஜா எங்க மேல் வந்து ஒரு வன்மத்தை வந்து கட்டமைக்கிறார். இது இது போன் அவர் வந்து எந்த அளவுக்கு கோவப்படுறாரு அப்படின்னா அப்ப நாங்க சரியா இருக்கிறோம்னு அர்த்தம். எச் ராஜா எங்களை பாராட்டினால் நாங்கள் தவறு செய்கின்றோம். எச் ராஜா எங்களை திட்டுகிறார், எங்கள் மீது வன்மத்தை கக்குகிறார் என்றால் நாங்கள் மிகச் சரியாக இருக்கிறோம் தான் அர்த்தம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹெச் ராஜா விசிகாவை ஒரு அநாகரிகமான கட்சின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணங்களை முன்வைக்கிறார் அப்படின்னா, அங்கே நடந்து கொண்ட விதம். அதிலும் இப்போ பொதுவாகவே சோசியல் மீடியாலேயும் ஒரு விமர்சனம் வருது, மாநாட்டுக்கே நிறைய பேர் குடிச்சிட்டு வந்தாங்க, அந்த மாநாடு நடக்கக்கூடிய பந்தலுக்கு பின்னாடி உட்கார்ந்து குடிச்சிட்டு இருக்காங்க, அப்புறம் இவங்க எங்கேருந்து மது ஒழிப்பு பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இது அப்பட்டமான பொய்ங்க அது. ஏன்னா நாங்கள் அந்த களத்தில் இருக்கிறோம். மாநாடு நடக்கிற முதல் நாளிலிருந்து அந்த பகுதியில் நாங்கள் வந்து போய் பார்த்துக்கிட்டு மாநாட்டு திடலுக்கான அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் கொள்கை கோட்பாட்டில் உறுதியாக இருந்து கொண்டு இன்றைக்கு இந்த வளர்ச்சியும் இந்த வேகமும் அபரிமிதமாக இருக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், பொறுத்து கொள்ள முடியாதவர்கள், கொள்கை பகைவர்கள் தான் இப்படி ஒரு வன்மத்தை கட்டமைச்சு கட்டமைச்சு வராங்க. ஒரு சிலரை வந்து அவர்களே கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பேச வச்சு எடுத்திருக்காங்க.
அவங்க விசிகாக்காரங்க கிடையாதா?
விசிகக்காரன் கிடையாது. நாங்கள் ரொம்ப திட்டமிட்டு மாநாட்டிற்கு வந்து யார் அழைச்சிட்டு வரணும், பெண்களை மட்டும்தான் அழைச்சிட்டு வரணும். அந்த பெண்களை கூட கர்ப்பிணி பெண்களை அழைச்சிட்டு வரக்கூடாது, வயதானவர்களை அழைச்சிட்டு வரக்கூடாது, நோய்வாய்ப்பட்டவர்களை அழைச்சிட்டு வரக்கூடாது, கை குழந்தைகளை தூக்கிட்டு வரக்கூடாது. நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதே போன்று ஆண்களில் பெண்களுக்கு பாதுகாப்பாக வந்து ஆண்கள் வந்தால் போதும், பெருமளவில் ஆண்கள் திரண்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஒரு வேனில் வந்து இருபது பெண்கள் வந்தாங்கன்னா அந்த இருபது பெண்களுக்கு பாதுகாப்பாக இரண்டு மூணு ஆண்கள் வர்றது, இப்படி தான் நாங்கள் வந்து வழிகாட்டியிருக்கோம். நான்கில் மூன்று மடங்கு வந்து பெண்கள், ஒரு மடங்கு தான் வந்து ஆண்கள். அந்த மாநாட்டில் வந்த கூட்டத்தை நான்காக பிரிச்சிங்கன்னா மூன்று மடங்கு பெண்கள், ஒரு மடங்கு தான் ஆண்கள். ரொம்ப எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மட்ட பொறுப்பாளர்களும் இதில் ரொம்ப உறுதியாக இருந்து யாரெல்லாம் வந்து குடிப்பழக்கம் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து மாநாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குடிப்பழக்கத்திற்கு ஏற்கனவே ஆளா ஆளானவர்கள் நாங்கள் வந்து இந்த மாநாட்டிற்காக வந்து ஊர் ஊராக போய் ஆட்களை சேகரிக்கும் போது அவர்கள் வந்து இந்த மாநாடு, இந்த மாநாட்டுக்கான கருத்தாக்கம், செயல் திட்டங்கள்லாம் பார்த்து இனிமேல் குடிக்க மாட்டோம், ஜென்மத்துக்கு குடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டாங்க.
ஆனால் வீடியோஸ் எல்லாம் வருது.
இங்கே பாருங்க, இந்த குடிப்பழக்கம் எல்லா சமூகத்திலும் இருக்குது, அனைத்து தரப்பு மக்கள்கிட்ட இருக்குது. குறிப்பாக வந்து எல்லா கீழே வந்து டவுன் ராடன்ல ரொம்ப அதிகமாக இருக்குது.
இது வந்து இன்றைக்கு இந்த மாநாட்டிற்கு பிறகு, மாநாட்டிற்கு முன்பு நாங்கள் எடுத்த பல முன்னெடுப்புகள் இந்த மாநாட்டிற்காக, இதெல்லாம் பார்த்துட்டு குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூட இந்த மாநாட்டிற்கான வேலையை தீவிரமாக செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா இதன் மூலமாக மதுக்கடைகள் மூடப்படும், நாங்கள்லாம் குடிப்பழக்கத்திலிருந்து மீளுவோம் அப்படின்னு சில தம்பிகள்லாம் நாங்கள் களத்தில் பார்க்குறோம். ஜென்மத்துக்கு சத்தியமாக இனிமேல் குடிக்க மாட்டோம்லாம் என்கிட்டலாம் ஒரு தம்பி சத்தியம் பண்ணான். நாங்களாம் குடிச்சேனே இன்னைக்கு நீங்கள்லாம் செய்ய வேலை வந்து வேலை பார்க்குறது மாதிரி கண் பெண்கள்கிட்ட பேசுகிறது, இந்த கூட்டம் நடத்துறது, இதனால் என்ன பாதிப்புன்னு சொல்லும்போது எங்களுக்கே மனசில் ஒரு மாற்றம் வருது அப்படின்லாம் தம்பிங்களாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு பெரிய வெற்றி என்ன அப்படின்னா நாடு முழுவதும் பெரிய ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டோம். அப்போ இந்த மாநாட்டிற்கு பிறகு இந்த குடிப்போர், குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை பெரும்பாலானவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய பெரிய ஒரு வாய்ப்பு நாங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கியிருக்கோம். இதை அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். இதை வந்து திட்டமிட்டு ஒருத்தரை வந்து அழைச்சிட்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தி பேட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா பேட்டி எடுக்கக்கூடியவர் யார், அங்கே வந்தவர் யார், யாரோட பேட்டி எடுத்தார்கள், இதெல்லாம் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து தேடிட்டு இருக்கோம். யார் பேட்டி கொடுத்தாங்க நாங்கள் தேடிட்டு இருக்கோம். இது அப்பட்டமாக திட்டமிட்டு இந்த மாநாட்டை களங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிலர் செய்த, கொள்கை பகைவர்கள் செய்த அப்பட்டமான ஒரு ஏமாற்று வேலை. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, மாநாட்டில் இப்படிலாம் நடந்துச்சுன்னு கேள்வி கேட்குறீங்களா, இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்க வச்சுட்டாங்கல்ல, மாநாட்டில் என்னென்ன நடந்தது, எத்தனை லட்சம் மக்கள் வந்து வந்தாங்க, ஒரே சீருடையில் நீலம் சிவப்பு நட்சத்திரம் தாங்கிய ஒரு சீருடையில் இத்தனை லட்சம் பெண்களுக்கு எப்படி நீங்கள் உடனடியாக அப்படி வந்து ஒரு சேலையை வந்து உருவாக்கி கொடுத்தீங்க? அப்போ இது பெரிய ஒரு பெரிய செயல் திட்டமாச்சே செயல் திட்டமாச்சே எப்படி இந்த மாநாட்டு மேடையை வடிவமைச்சீங்க, எப்படி இவ்வளோ ஆட்களை திரட்டினீங்க, இவ்வளோ லட்சம் பெண் பெண்களை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் எல்லா கிராமங்களிலிருந்தும் ஒரு இடத்துல எப்படி கொண்டு வந்து பாதுகாப்பாக அசம்பிள் பண்ணீங்க, அசம்பிள் பண்ண பிறகு அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஊர் போய் சேர்ந்தாங்க, இதெல்லாம் பற்றி கேள்வி கேட்கறதுக்கு, டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, இதை ஒரு வாதமாக்குறதுக்கு இங்கே ஆள் இல்லை. மாநாட்டில் ஒரு தம்பி மேலே கட்டவுட்டில் ஏறி நிற்கிறான். இது எல்லா மாநாடுகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஆர்வ கோளாறுல அந்த உணர்ச்சி மிகுதில் மேலே ஏறி முழக்கம் போடுவான், கோஷம் போடுவான். இது எல்லா மாநாடு, எங்கள் மாநாட்டில் அப்படி தான் ஒரு சில தம்பிகள் மேலே ஏறி தலைவர் பேசும்போது முழக்கம் போட்டாங்க. இது எந்த எல்லா கட்சிக்கும் பொருந்தும், விசிகால மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் உணர்ச்சி பெருக்கில் முழக்கம் போடுவாங்க. இது போன்ற ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாத எச் ராஜா இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்த முடிய நடத்த நடத்துவதற்கு தெம்பும் திராணியும் இல்லாத எச் ராஜா எங்க மேல் வந்து ஒரு வன்மத்தை வந்து கட்டமைக்கிறார். இது இது போன் இவ் அவர் வந்து எந்த அளவுக்கு கோவப்படுறாரு அப்படின்னா அப்ப நாங்க சரியா இருக்கிறோம்னு அர்த்தம். எச் ராஜா எங்களை பாராட்டினால் நாங்கள் தவறு செய்கின்றோம், எச் ராஜா எங்களை திட்டுகிறார், எங்கள் மீது வன்மத்தை கக்குகிறார் என்றால் நாங்கள் மிகச் சரியாக இருக்கிறோம் தான் அர்த்தம். இது அப்படிதான் நாங்க பார்க்கணும்.
ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு திருமாவளவன் அவர்கள் பேட்டியில் ஒரு பதில் சொல்லியிருந்தார் இல்லையா, அதை மையப்படுத்தியும் அப்படி பேசுறாரு.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை அவர் தான் அவங்க தான் வந்து வெளியில் பெருசாக ஆக்கி விட்டாங்க. எப்படின்னா, அக்டோபர் ரெண்டு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை வந்து நாங்கள் நடத்துகிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த நாளை ஏன் தேர்வு செஞ்சார் அப்படின்னா, காந்தியடிகள் வந்து மது ஒழிப்பில் ரொம்ப தீவிரமாக இருந்தார். அவர் நாடு விடுதலைக்கான கருத்துக்களை பேசு பேசுகின்ற போதே இந்த மது ஒழிப்பை பற்றி நிறையா பேசியிருக்கார். வாழ்நாள் முழுவதும் வந்து இந்தியா முழுமைக்கும் ஒரு பூரண மதுவிலக்கு கொள்கை ந- நடைமுறையில் இருக்கணும் அப்படின்னு விரும்பியவர் தான் வந்து காந்தி அவர்கள். ஆகவே காந்தி பிறந்த நாளன்று அக்டோபர் இரண்டு அன்று இந்த மாநாட்டை, மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தினா பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தான் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த நாளை வந்து தேர்வு செஞ்சாங்க. அன்றைய நாளில் அக்டோபர் இரண்டாம் தேதி காலையில் காந்தி மண்டபத்தில் போய் காந்திக்கு மரியாதை செலுத்திட்டு, அன்றைக்கு வந்து காமராஜருடைய நினைவு நினைவு நாள் வேறு, பக்கம் பக்கம் ரெண்டு மண்டபம் இருக்குது. ரெண்டு பேர் இடத்துக்கு ரெண்டு பேருக்குமே போய் ஒரு மரியாதை செலுத்திட்டு புகழஞ்சலி செலுத்திட்டு நிறைய மா உளுந்தூர்பேட்டை மாநாடுக்கு வர்றது தான் அவருடைய திட்டம். ஆனால் காலையில் போன போது காவல்துறையினர் வந்து ஆளுநர் வந்து மரியாதை செலுத்துறக்கா பத்தரை பத்தரை மணிக்கு வருவாங்க. அவங்க மரியாதை செலுத்துகிற பிறகு தான் மற்றவங்க அங்கே மலர் வளையம் வைக்க முடியும்ட்டு காவல்துறை வந்து சொல்லிட்டாங்க. ஒரு புரோட்டோக்காலை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கள் தலைவர் அந்த இடத்தில் நவநாகரிகமாக அதை ஏற்றுக்கொண்டு காமராஜர் நினைவிடத்தில் அந்த மலர் வளையத்தை வச்சுட்டு அஞ்சலி செலுத்திட்டு புறப்பட்டு உளுந்தூர்பேட்டை வந்துட்டாங்க. அவர் நினச்சி நினச்சிருந்தா அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு, யார் வந்தாலும் நான் போய் வந்து மலர் வளையம் வச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க கொடுக்குற மாதிரி ஒரு மேதகு ஆளுநர் அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும், ஒரு புரோட்டோக்காலை வந்து அரசு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்றக்காக அதை மதிப்பளிக்கின்ற வகையில் அதை கடைப்பிடிச்சிட்டு அந்த இடத்துல மலர் வளையம் வைக்காமல் காந்தி மண்டபத்தில் வச்சுட்டு வந்துட்டாங்க. இதை கேள்விப்பட்ட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அதை அவர் வேறு விதமாக புரிந்து கொண்டு குற்ற உணர்ச்சியில் மலர் வளையம் வைக்காமல் போயிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாங்க. குற்ற உணர்ச்சினா காந்தி வந்து மதுவிலக்கு கொள்கையை கடைபிடித்தவர். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவரோடு வரக்கூடிய கட்சியின் பொறுப்பாளர்கள் ஏதோ மது குடிப்பது போன்ற மது குடிப்பவர்கள் போன்று குற்ற உணர்ச்சியில தான் வந்து காந்திக்கு மரியாதை செலுத்தாமல் திரும்பி போயிட்டாங்க அப்படின்ற போது ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய வன்மமான கருத்து. ஏற்கனவே அந்த கட்சிக்கு மாநில தலைவர் பொறுப்பில் இருந்தாங்க, ஒரு மேதகு ஆளுநர் என்கின்ற ஒரு மரிய மேன்மை தாங்கி ஒரு பொறுப்புலையும் இருந்தாங்க. இன்றைக்கும் வந்து தமிழ்நாடு அறியப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க ஒரு விஷயத்தை வந்து ஆய்வு பண்ணாமல் பேசக்கூடாது, தான் தோன்றித்தனமாக பேசக்கூடாது. அவங்க கட்சி தொண்டர்கள் அவர்கிட்ட சொன்ன தகவலை வச்சு இப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. திருமாவளவன் வந்தார், காந்தி அவமதிச்சுட்டு போயிட்டாரு.
அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய வன்மமான கருத்து. அப்போ இது வந்து குற்ற உணர்ச்சின்னா அதுக்கு என்ன பொருள் என்ன?
அதுக்கு உங்க தலைவர் சொன்ன பதில் சரியானதா?
ஆமாங்க, எங்களை வந்து எங்கள் தலைவரோடு வர வரக்கூடியவர்கள் ஏதோ மது அருந்துபவர்கள் போன்று, ஆகவே குற்ற உணர்ச்சியோடு திரும்பி போனவர்கள் போன்று ஒரு தவறான ஒரு பிம்பத்தை மனசில் உருவாக்கி கொண்டு அந்த கருத்தை சொல்கிறார். அதனால தான் மேடையில் சொல்கிறாரு, உங்களுக்கு குடிப்பழக்கம் இல்லை, எனக்கு குடிப்பழக்கம் இல்லைன்றாரு. ஏன்னா வந்து ஃபாரன்சிக் ஃபாரன்சிக் சயின்ஸில் வந்து தடை அறி அறிவியல் துறையில் ரொம்ப நாளாக வேலை பார்த்தாரு. அங்கே வந்து இந்த மதுவை வந்து ஆய்வு பண்ணுவாங்க. எல்லா எல்லா டெஸ்ட்டுக்குமே வந்து எடுத்து ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு டீ போட்டு உறிஞ்சு அதில் வந்து அந்த ஆல்கஹாலுடைய பெர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிப்பாங்க, எத்தனை விழுக்காடு ஆல்கஹால் இருக்குது அப்படின்ற அந்த வேலையிலே அவர் இருந்திருக்கார். அப்போ கூட வந்து தன்னுடைய நாக்கில் வந்து ஒரு சொட்டு ஆல்கஹால் படாமல் தான் பார்த்துக்கிட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப இது அவரோட கூட வேலை பார்த்த அத்தனை பேருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் வெளிநாட்டுக்கு பல முறை பயணம் பண்ணும்போது கூட அங்கே விமானத்தில் கொடுக்கக்கூடிய மதுவை கூட அவர் தொட்டதில்லை. அப்படி ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர். மது என்பது தீங்கானது, அது தேவையில்லாதது, அதுவும் பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு வந்து அதில் ஒரு உறுதித்தன்மை வேணும் அப்படின்றதுல அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்போ நீங்கள் என்ன புரிதலோட ஒரு ஒரு கட்சியோட தலைவர் வர்றாரு, வந்து வந்த இடத்துல ஏன் மலர் வளையம் வைக்க முடியல, என்ன காரணம் அப்படின்றத அவங்க ஆய்வு பண்ணிட்டு தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கணும். ஏதோ வந்து கருத்து சொல்லணும், மைக் நீட்டிட்டா ஏதாவது பேசணும் அப்படின்ற மாதிரி ஹெச் ராஜாவுக்கும் உங்களுக்கும் வேறுபாடு இல்லாத நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க அக்கா சவுந்தர தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அதை வந்து அதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக தான் வந்து சொன்னார். சரி, அப்போ கூட அவருடைய நான் அந்த வார்த்தை அவரை வந்து புண்படுத்தி இருந்தால் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவருக்கு வலிக்குதுன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவர் சொன்னார் இல்லையா குற்ற உணர்ச்சின்னு, அதுக்கு இது வரைக்கும் அவங்க மன்னிப்பு கேட்கவே இல்லை. நான் இந்த கோணத்தில் தான் நான் பேசினேன், அது நான் பேசுனது தவறு தான், அதுக்கும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவங்க சொல்லி அந்த பெருந்தன்மையில் இல்லை. அப்போ பெருந்தன்மையோடு எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட அந்த பெருந்தன்மை இல்லாதனால இன்னைக்கு வரைக்கும் அமைதி காத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதில் வந்து புரிதலிருந்து உருவான ஒரு பிரச்சனை தான் அது.
ஓகே சார், உங்களுடைய மாநாட்டில் நிறைய உங்கள் கட்சியை சேர்ந்த எல்லா தலைவர்களும் பங்கேற்றீங்க. ஆனால் aadhav arjuna மட்டும் அங்கே தொண்டர்கள் பக்கத்தில் போகும்போது பெரிய ஒரு ஆரவாரம் இருந்தது. தொண்டர்கள் வந்து பெரிய அளவுக்கு அவருடைய கருத்தை ஆதரிக்கிறாங்க, அதனால தான் அவரை வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
தொண்டர்கள் பக்கத்தில் அவர் போகும்போது ஆரவாரம் நடந்ததெல்லாம் தெரியல, அந்த மாதிரிலாம் எந்த நிகழ்வும் இல்லை.
வீடியோவே வந்திருக்கு.
இல்லை, அது எப்படி அந்த வீடியோ வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. முழுக்க முழுக்க தலைவர் எழுச்சி தமிழர் மேடையை நோக்கி நகரும் போது அந்த மாநாட்டு திடலுக்கு வரும்போது அவர் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற வார்த்தையை உச்சரிக்கும் போது தொண்டர்கள் வந்து கைதட்டி ஆரவாரம் பண்ணுறது வந்து ஒரு இயல்பானது தான். அப்படி தான் நடந்திருக்கு. இது நீங்கள் சொல்கிறது எனக்கு புதுசாக இருக்குது, எனக்கு தெரியலை.
இந்த வீடியோ வந்திருக்கு, எதனால அப்படியான ஒரு இது? அப்போ அவர் கருத்தை வந்து சரியான கருத்தை சொல்லியிருக்காரு, தொண்டர்களுடைய பார்வையை தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? இது
இல்லை, அது வேணான்னு விடுங்க. ஏன்னா வந்து நம்ம க ஏற்கனவே வந்து அவர் பேசின கருத்தில் கட்சிக்கான கருத்து தான் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அதை அப்படியே கடந்து போயிட்டோம், அவ்வளோதான். அதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டிய அவசியம் இல்லை.
எந்த அளவுக்கு இந்த மாநாட்டினுடைய தாக்கம் இருக்கிறது அரசியல் களத்தில்? நீங்கள் மாநாடை நடத்தி இன்னைக்கு சில நாட்கள் கடந்துருச்சு, அதனுடைய ரிசல்ட்டாக உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு?
தமிழ்நாட்டில் ஏராளமான இயக்கங்கள், சில கட்சிகள்லாம் வந்து இந்த மது ஒழிப்புக்காக நிறையா வந்து செயல் திட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறலை, ஒரு பரபரப்பான விவாதத்திற்குள் போய் சேரலை. அனைத்து தரப்பு மக்களாலும் விவாதிக்கப்பட்டு ஒரு பரபரப்பான ஒரு ஒரு சூழலை உருவாக்கியது வந்து எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த மாநாடு தொடர்பான ஒரு அறிவிப்பு கொடுத்த பிறகு தான் அது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேசு பொருளானது. தமிழ்நாட்டையும் கடந்து அகில இந்திய அளவில் இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. வட இந்தியாவிலும் இது வந்து ஒரு பேசு பொருளாக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்தெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் அங்கே ஆதரவு வந்திருக்கு.
நம்ம ரிசல்ட்டாக வரணும்ல, நமக்கு மது ஒழிப்பு.
இப்போ இந்த மாநாடு அப்படின்றது நாங்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த மாநாட்டை கூட்டினோமோ அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்குது. எங்களுடைய பார்வையிலிருந்து நாங்கள் நடத்திய இந்த மாநாடு ஒரு மாபெரும் ஒரு வெ ஒரு வெற்றியை தான் கொடுத்துருக்கு. ஒரு திருப்பு முனையாக அந்த மாநாடு இருக்கும். ஏன் அப்படின்னா, இப்போ இந்த மதுவால் போதைப் பொருட்களால் பெரிதும் பாதிக்கப்படுவது சாதாரண ஏழை எளிய மக்கள் தான், பாமர மக்கள் தான். இப்போ அந்த அந்த மக்களை வந்து இந்த பிடியிலேருந்து, இந்த போதையின் கொடூர பிடியிலேருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னா இதுக்கு பெரிய அளவில் ஒரு மக்கள் இயக்கமான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கணும். அப்படி தான் வந்து எங்கள் தலைவர் திட்டமிட்டு இதை பெண்களை வைத்து இந்த மாநாட்டை நடத்துறது, பெண்களை இந்த மாநாட்டை மாநாட்டில் முன்னிறுத்துவது, இந்த மது போதைக்கு எதிராக பெண்களை பேச வைப்பது, அது போன்ற ஒரு செயல் திட்டத்தை தான் எங்களுக்கெல்லாம் கொடுத்து எங்களை போன்ற முன்னணி பொறுப்பாளர்களை களத்துக்கு அனுப்பிச்சார். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக வந்து பல்வேறு மாவட்டங்களில் பிரிஞ்சு அங்கே இருக்க கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு, நகர் கிராமம் இருக்க அனைத்து தரப்பில் இருக்கக்கூடிய பெண்களை ஒருங்கிணைச்சு கட்சியின் சார்பில் அங்கேயே நாங்கள் வந்து மாநாட்டுக்கான பொருள் குறித்து நாங்கள் விவாதித்தோம். நம்ம அந்த மதுவால் எவ்வளோ கேடு இருக்குது, குடும்பத்திற்கு கேடு, சமூகத்திற்கு கேடு, நாட்டு நாட்டிற்கு கேடு அப்படின்றதெல்லாம் நாங்கள் விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். அதை புரிந்து கொண்ட மக்கள், பாமர மக்கள், ஏழை எளிய தாய்மார்கள்லாம் மிகப்பெரிய அளவில் அந்த மாநாட்டிற்கு வந்தாங்க. நாங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் இத்தனை லட்சம் பெண்கள் தான் வருவாங்க நான் எதிர்பார்த்தோம். ஆனால் அதையும் கடந்து கூடுதலாக ஏதோ ஒரு கோயில் திருவிழாவுக்கு போகிற மாதிரி கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. அதை நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும். அப்போ இந்த மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் எத்தனை மாநாடு நடத்திருக்கோம்.
ஆனால் இந்த மாநாட்டுக்கு மட்டும் பெண்கள் பெருந்திரளாக வந்தது பார்க்கும்போது, அப்போ இந்த பிரச்சனையை யார் கையில் எடுப்பா, இதை யார் வந்து முடிவுக்கு கொண்டு வருவா, யார் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வலிமையான சக்தி யார், இதுக்கு ஒரு முடிவு வராதா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க. பெண்கள் மத்தியில் பெரிய ஒரு ஏக்கம் இருக்குது. ஒரு மது ஒரு மது நோயாளி, ஒரு குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவனும் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், அந்த உற்றார் உறவினர் அனைவருமே வந்து ஒருத்தன் மது குடிச்சாலே போதும் குடும்பம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அப்போ இந்த தாக்கத்திலிருந்து இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும். நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மதுக்கடைகளை வந்து அடித்து நொறுக்கிற காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க டாஸ்மாக் கடையில். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்கள் இருப்பாங்க பெண்கள் இருப்பாங்க காவல்துறையோடு எதிர்த்து நின்று சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணக்கூடியவர்கள் பெண்கள் இருப்பாங்க. ஒரு இடத்துல கூட ஒரு ஒரு போலீஸ்காரர் வந்து ஒரு பெண்ணை அரைஞ்சாங்க. அது எங்கே, நம்ம கோவை சாய்பாபா காலனின்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு அரைந்த சம்பவம் ஒன்று வந்தது.
ம்
அப்போ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பெண்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க மதுக்கடைகளை வந்து மூடணும் அப்படின்ட்டு. அப்போ இது யார் வந்து பெருசாக வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாக கொண்டு போய் அதை ஒரு விவாதமாக்கி அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வருது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை ஈடு செய்கின்ற வகையில் தான் வந்து இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை எங்கள் தலைவர் முன்னெடுத்த அந்த மாநாடு ரொம்ப வெற்றிகரமாக வந்து அமைஞ்சது. இதன் ஊடாக இந்த கருத்து என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சே சேர்ந்துருக்கு. இப்போ இப்படி ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, டாஸ்மாக் கடையை மூட சொல்லி vck கட்சி சார்பாக திருமாவளவன் வந்து மாநாடு நடத்துகிறாரு. இந்த சொல்லாடல் இருக்குல்ல, இந்த வார்த்தைகள், இது எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கு. இப்போ எங்கள் கட்சி சார்ந்தவர்கள், எங்கள் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு உழைக்கின்ற வர்க்கம், அந்த சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் மத்தியில் இது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதான் பெரிய எங்களுக்கான எங்களுக்கு கிடைச்ச பெரிய கிரெடிட் என்ன அப்படின்னா, நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக மாநாடு நடத்துகிறோம், எங்கள் கட்சிக்காரர்கள் சேர்ந்த குடும்பம், எங்கள் கட்சிக்கு ஆதரவானவர்கள் குடும்பம் மட்டும் வரல, நான் தலித்துன்னு சொல்லக்கூடிய பிற சமூகத்தை சேர்ந்த பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு இருபது விழுக்காடு வந்து கலந்துக்கிட்டாங்க. இது எங்களுக்கு பெரிய ஒரு பெரிய கிரெடிட் இது. அப்போ அனைத்து தரப்பு சமூகத்தை சார்ந்த பெண்கள் மத்தியில் இப்படி டாஸ்மாக் கடை மூடணும், இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு. அந்த எதிர்பார்ப்பை ஈடு செய்கின்ற வகையில தான் இந்த மாநாடு அமைஞ்சது.
இந்த ஒரு விழி இந்த விழிப்புணர்வு மக்களிடையே இது பேசு பொருளாக மாறி இருக்கிறது ஒரு வெற்றின்னு சொல்றீங்க.
மாநாடு மாபெரும் வெற்றி.
ஆனால் இது வந்து ஒரு கடைகளை மூடுவது இல்லைன்னா தேர்தல் நேரத்தில் இது ஒரு பிரதான கோரிக்கையாக எழுவது, இதுதானே ஒரு முழுமையான வெற்றியாக இருக்கும்.
இந்த கடைகளை மூடுவது அப்படின்றது வந்து அரசின் கையில் இருக்குது. இப்போ நாங்கள் போயிட்டு வந்து ஒரு ஜீவோ போட்டு அரசாணை போட்டு கடையை மூட முடியாது, அதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை. ஆனால் அரசின் கையில் இருக்கனால அரசுக்கு நாங்கள் வந்து அழுத்தம் கொடுக்குறோம். மதுக்கடைகளை வந்து மூடுங்க, டாஸ்மாக் கடையை மூடுங்க, அதற்கு ஒரு கால வரையறை வந்து நிர்ணயம் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து எத்தனையோ தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க, அவங்க பொத்தாம் பொதுவாக வந்து டாஸ்மாக் கடையை மூடுங்கன்னு தான் சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஒரு அரசின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு, நாளைக்கே வந்து ஜீவோ போட முடியாது. இப்போ நாளைக்கு முதலமைச்சர் நினைச்சா மதுக்கடையில் மூடலாம். ஆனாலும் உடனடியாக நாளையிலேருந்து டாஸ்மாக் கடை மூடப்படும் சொல்லிட்டு அறிவிப்பு ஒரு அரசாணை பிறப்பிக்க முடியாது. அவர் வந்து அமைச்சரவை கூட்டணும், இதை வந்து அது அந்த துறை சார்ந்த ஆட்களை வந்து பேசணும், இதனால் எவ்வளோ லாபம் நட்டம், அது எந்த அளவுக்கு வந்து பாதிக்கும், வேற ஏதாவது ரோனி இருக்கா, வருவாய் இருக்கா, இதெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்தா ஒரு அரசு வந்து முடிவு கொண்டு வராங்க. ஆனாலும் மதுக்கடையில் மூடணும், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல வந்து அரசாங்கம் வந்து விரைந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றக்காக தான் நாங்கள் என்ன சொன்னோம், கால வர வரையறை நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்க. நாளைக்கே நீங்கள் மூட முடியாது, ரைட். அப்போ ஒரு கால நிர்ணயம் சொல்லுங்கள், வரையறையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறா ஏதோ ஒரு டேட்டு, ஒரு நாட்கள், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியா அப்படின்றது வந்து யதார்த்த நடைமுறையிலிருந்து இந்த சிக்கலிலிருந்து இந்த சிக்கலை எப்படி தீர்ப்பதற்கு அப்படின்னு அரசுக்கும் நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வச்சு தான் அதை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து இந்த உறுதிப்பாட்டிலேருந்து பின்வாங்கலை. அது தமிழக அரசுக்கு டாஸ்மாக் கடையை மூட சொல்லி நாங்கள் வந்து ரொம்ப உறுதியாக வந்து அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் வந்து சரியாக இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மதுக்கடைகளை மூடினால் திமுக பெரிய வெற்றியை பெறும்னு உங்க தலைவர் பேசியிருந்தாரு. மதுக்கடைகளை மூடலை அப்படின்னா
இல்லை மதுக்கடைகளை மூ இன்னைக்கு அதான் நான் சொல்கிறது என்னென்னா, எங்கே பார்த்தாலும் வந்து மது குடிக்கிற பழக்கம் வந்து நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்குது. மது குடிப்போருடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. பள்ளி மாணவர்கள் குடிக்கிறாங்க, அதில் அப்படியே போனால் பள்ளி மாணவிகள் குடிக்கிறாங்க. அது ரொம்ப நம்மளால் அதை ஜீரணிக்கவே முடியல. உங்களுக்கு அப்படியே அனைத்து தரப்பு மக்களும் ஒரு மேட்டுக்குடிகள் குடித்தாங்க. இன்னைக்கு வந்து மேட்டுக்குடிகள், நடுத்தர வர்க்கம், கடைநிலையில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் எல்லாருமே வந்து நீக்கமற குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. குடிப்போர் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இது அரசாங்கம் தான் வந்து ஒரு இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும். ஆனாலும் அரசாங்கத்திற்கு மட்டுமே இந்த கடமை பொறுப்புணர்வு கிடையாது, அனைத்து தரப்பு மக்களுக்குமே இருக்குது. இப்போ ஒரு இயக்கம் நடத்தக்கூடியவர்கள், எங்களை போன்ற கட்சி நடத்தக்கூடியவர்களுக்கு அந்த கடமை இருக்குது. மக்கள் நலன் சார்ந்து மக்களின் உரி உரிமைகளை பாதுகாப்பது, மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்றதுல அக்கறை உள்ள அரசியல் கட்சிகள் அனைவருமே வந்து இதில் குரல் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எங்களுடைய தார்மீக கடமையை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்போ அப்படின்ற பட்சத்தில் இது வந்து ஏன்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தால் மீண்டும் திமுக வந்து ஆட்சிக்கு வரும்.
அப்ப பூர்த்தி செய்யலைன்னா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
இப்போ பூர்த்தி செய்யலை அப்படின்றது வந்து செய்யலைன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மதுக்கடைக்கு எதிரான ஒரு கோபம் என்னவாக மாறும் அப்படின்றது தேர்தல் காலகட்டத்தில் நம்ம பார்க்க பார்க்கணும். ஏன்னா இப்போ என்னன்னா ஒரு கட்டத்தில் பெண்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன மனதுக்கும் வந்து ஆளாகிட்டாங்க.
அது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு மாறுமா?
வீட்டில் குடிச்சிட்டு வராருங்க, அவர் பாட்டில் படுத்துக்கிறாரு, ஏதோ கிடைக்குது அப்படின்ற மாதிரியான அதெல்லாம் தாங்கிக்கிட்டு கணவன் செய்யக்கூடிய தீங்கினை, தவறுகளை, குற்றங்களை பெண்கள் தாங்கி கொண்டு அந்த குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க.
குடும்பத்தை தாங்கக்கூடிய சுமை தாங்கிய பெண்கள் மாறிட்டாங்க. ஆண்கள் நிறைய சம்பாதித்து குடும்பத்தை கொடுத்து மனைவி குழந்தைகளை பாதுகாத்தது, பராமரித்தது போக இன்னைக்கு இன்றைக்கு ஏராளமான குடும்பங்கள் குடிநோயாளியின் குடும்பத்தில் போய் பாருங்க, அப்படியே வந்து உங்களுக்கு வந்து அந்த பெண் தான் குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க, அதை தாங்கிக்கிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி பெண்கள் தேர்தல் காலத்தில் என்னவா முடிவெடுக்க போறாங்க?
இல்லை, மக்கள் பார்ப்பாங்கல்ல, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையா இது இருக்கு, vck அதுக்காக ஒரு மாநாடே நடத்துனாங்க, மாநாடு நடத்தி கோரிக்கையே வச்சாங்க. ஆனா பாருங்க, அவங்க சொல்லியும் கூட இந்த ஆட்சியாளர்கள் இதை பண்ணலையே,
அதை தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த மதுக்கடைகளை டாஸ்மாக் கடையை பூரா மூடிட்டாங்க.
ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்க அவங்களுக்கு.
ஆமாம், இந்த டாஸ்மாக் கடையை வந்து வந்து திமுக அரசு வந்து மூடிட்டாங்க. கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுடைய வியாபாரத்தை வந்து கட்டுப்படுத்திட்டாங்க. இதன் மூலமாக குற்றச்செயல் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு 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 விஷயத்தை வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து தெரிவிச்சிட்டோம் அப்படின்னா மீண்டும் இந்த திமுக அணியை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மாதங்கள் தான் தேர்தலுக்கு இருக்குது. அப்போ இதை கருத்தில் கொண்டாவது ஒரு மாற்று வருவாய் திட்டத்தை உருவாக்கி கொண்டு தமிழ்நாடு அரசு உடனடியாக டாஸ்மாக் கடையை மூடணும். அதான் வந்து விடுதலை சிறுத்தைகளோட கோரிக்கை. இன்னும் கூடுதலாக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம், டாஸ்மாக் கடையை மூடணும்னா நீ நிதி கொடு, சிறப்பு நிதி கொடு, இழப்பீடு இருக்கு, இழப்பீட்டை ஈடுகட்டணும். நீங்க வந்து ஜிஎஸ்டி வரி கொடுக்கல, செஸ் வரியில வந்து கொடுக்கல, அப்போ தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய பல்லாயிரம் கோடி கோடிகளை வந்து நீங்க என்ன கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா வெள்ள நிவாரணத்துக்காக சேர வேண்டிய நிதி கொடுக்கல. அப்போ தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. அதனால நீங்க வந்து ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுங்க அப்படின்னு கூடுதலாகவே அரசு தமிழ்நாடு அரசுக்கு சாதகமாக நாங்கள் அப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அது ஒன்றிய அரசுக்கு நாங்கள் அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அதனால வந்து டாஸ்மாக் கடைகளை மூடணும், தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொள்கை நடைமுறைக்கு கொண்டு வரணும். இந்த இதை விட ரொம்ப டேஞ்சராக இருக்கக்கூடிய கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை வந்து அவங்க வணிகத்தை வந்து பெரிய அளவில் ஒரு இரும்பு கரம் கொண்டு தமிழ்நாடு அரசு க ஒரு க கட்டுக்குள் கொண்டு வரணும். ஏன்னா அன்றைக்கி வந்து கிரைமில் ஈடுபடக்கூடியவர்களாம், குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாம் பெரும்பாலும் கஞ்சா அடிக்டாக தான் இருக்கிறாங்க. அது ரொம்ப மோசமான ஒரு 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 பொருள். நீங்கள் நீங்கள் வந்து கூலிப்படைகளாக இயங்கக்கூடியவர்கள், பெண்களை பாலியல் வல்லுறவு செய்யக்கூடியவர்கள், அது மாதிரி பெரிய கிரைமில் ஈடுபடக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி மாணவர்கள் மத்தியில் அது பெரிய பழக்கமாகி போச்சு. அது மொபைலில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு கஞ்சா வேணும் அப்படின்னா மொபைலில் நீங்கள் வந்து இப்போ WhatsApp இல் செய்தி போட்டால் போதும், ஜிபே அனுப்பிச்சா போதும், இருக்கிற இடத்துல வந்து டெலிவரி பண்ணிட்டு போகிறாங்க. உணவு கொடுக்குற மாதிரி கஞ்சா பொட்டில் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அது மாதிரியான ஒரு போக்கு போயிடுச்சு. அதெல்லாம் காவல்துறை அப்பப்போ கண்டுபிடிச்சி கைது பண்ணுறாங்க. ஆனால் முற்றிலும் அதை கட்டுப்படுத்த முடியல. அப்போ கட்டுப்படுத்துவதற்கு இன்னும் கூடுதலான ஒரு நடவடிக்கை தான் தேவைன்னு தான் நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். அது எந்த அரசானாலும் சரிங்க, அதிமுக அரசானாலும் சரி, திமுக அரசானாலும் சரி, அவங்களுக்கு வந்து டாஸ்மாக் கடை மூடணும்னு உள்ளூர ஒரு எண்ணம் இருக்கும். இன்னொரு பக்கம் கஞ்சா உள்ளிட்ட மற்ற ஹெராயின் வேறு என்னென்ன போதைப் பொருள் இருக்கோ அத்தனை பொருளுமே தடை செய்யணும் அப்படின்றத எண்ணம் இருக்கும். ஆனால் நடைமுறையில் அது உடனடியாக சாத்தியம் இல்லை, நிறைய சிக்கல்கள் இருக்குது. அப்போ அந்த சிக்கல்கள்ல இருந்து எப்படி ஒரு அரசாங்கத்தை வந்து மீட்டு கொண்டு வருவது, ஒரு அரசாங்கத்தை பாதுகாத்துக் கொள்வது அப்படின்றத ஒரு மாற்று திட்டத்தை வந்து அவங்க முன்னெடுத்தது, இதை வந்து நடைமுறை கொண்டு வரணும். இதுதான் வந்து நாங்கள் எதிர்பார்க்கறது.